எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தீபாவளிக்கு ஸ்பெஷலாக ரிப்பன் பக்கோடா தாங்க செய்ய போகிறோம். இது கூட ஒரு பொருள் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். அது டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குது. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மொறுமொறுப்பாகவும் நல்லா வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி நல்லா வந்திருக்கு, கலர்ஃபுல்லாகவும். இப்போ பச்சரிசி மாவு ஒரு பவுல் எடுத்துக்கிறலாங்க. அதே பவுலில் அதே அளவு தான் கடலை மாவு சேர்த்துக்கரலாம். பொட்டுக்கடலை மாவு இந்த ரெண்டு கரண்டி சேர்த்துக்கரலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கரலாம். எள் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கரலாங்க. நீங்கள் வெள்ளையில் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. தனி மிளகாத்தூள் காஷ்மீர் சில்லி போட்டு அரைச்சது. இது பார்த்திங்கன்னா mutton masala, veg kurma, non veg kurma இதெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு பொடி அரைச்சேங்க. அந்த பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா வெண்ணெய் லேசாக உருக்கி வச்சுருந்தேங்க. அதை வந்து ஊற்றி நம்ம நல்லா பிணைஞ்சிக்கிறலாம். அந்த வீட்டில் அந்த மட்டன் மசாலா போடுறோம் பார்த்திங்களா, அது வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்குதுங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பக்கோடா வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பிணைஞ்சு இந்த மாதிரி பிடிச்சி ஊற்றி விட்டோம்னா நல்லா பொழு பொழுன்னு உதிரணுங்க. அந்த பக்குவத்தில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கட்டி பெருங்காயம் நான் ஊற வச்சுருந்தேன் தட்டி, அந்த தண்ணி தெளித்து தெளித்து அப்படியே பிணைஞ்சிக்கிறலாங்க. நீங்கள் தூளாக இருந்துச்சுன்னா ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி தேவையான அளவு அப்படியே லே லைட்டாக தெளித்து தெளித்து அப்படியே நல்லா பிணைஞ்சிக்கிறலாம். நல்லா கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. புளியிற அளவு பக்குவமாக பிணையணுங்க. அப்போ தான் எண்ணெயும் இழுக்காது. பாருங்கள், நல்லா பிணைஞ்சாச்சு. இந்த பக்கம் இருந்தாலே போதுங்க. நல்லா பாருங்கள், கையை ஒட்டாமல் அப்படியே நல்லா சாஃப்டாக பிணைஞ்சாச்சு. பார்க்கும்போதே அருமையாக இருக்குது பாருங்கள். மாவு கலர்ஃபுல்லாக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த அச்சில் ஃபஸ்ட்டு புழிஞ்சு விட்டேங்க. ஆனால் ரொம்ப தடிமனாக வந்துச்சு. வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. அதனால் ஒரு அடிச்சு மட்டும் எடுத்துகிட்டு ரெண்டாவது அடிச்சுக்கு இந்த நார்மலாக நம்ம புளியோம் பார்த்தீங்களா, அதில் புழிஞ்சு விட்டாச்சு. பாருங்கள், ரொம்ப அப்படியே தடிமனாக விழுகுது பாருங்கள். ரொம்ப கட்டை சைஸாக இருக்குது. வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா தாங்க நம்ம புழிஞ்சு விடணும். இது முறுக்கு போட்ட எண்ணெய் அன்னைக்கே தான் இந்த இந்த பக்கோடாவும் புளியறேன்னா சரி அதே இதில் நம்ம புழிஞ்சிடலாமேன்னு அந்த எண்ணெயிலே புழிஞ்சாச்சுங்க. இப்போ நல்லா வேகட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விடலாம். நல்லா வெந்து கலர் நல்லா மாறி வரணும். அந்த எண்ணெய் எல்லாமே பார்த்திங்கன்னா அடங்கிருச்சு பார்த்திங்களா, பொங்கி வந்தது எல்லாமேவும். இப்போ அப்படியே எடுத்துட்டு இன்னொரு அச்சு இருக்குது பார்த்திங்களா, அந்த அச்சில் புளியலாம். நார்மலாக நம்ம பக்கோடா புளியோம் இல்லையா, அந்த அச்சில் அது நல்லா வந்துச்சுங்க. லேசாக அங்கே பாருங்கள், சீக்கிரமாக வெந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம புழிஞ்சு விட்டுக்கரலாம். நல்லா சாஃப்டாக இருந்துச்சு மாவு.
சாப்பிட்றதுக்கும் பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி இருந்துச்சு அந்த பக்கோடா. ரொம்ப மென்று சாப்பிட தேவையில்லை, அந்தளவுக்கு நல்லா வந்துருந்துச்சு. டேஸ்ட்டும் அருமையாக இருந்துச்சுங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக சீக்கிரமாக பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது. மாவை பிணைஞ்சு அப்படியே டக்குன்னு எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம், அவ்வளவுதான். புளியறதுக்கு பாருங்கள் நல்லா ஈஸியாக வருது அப்படியேவும். இந்த பக்குவத்தில் தான் நம்ம புளியணும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் எண்ணெய் இழுக்கும். எண்ணெயே இழுக்கலைங்க, அப்படியே இருந்துச்சு எண்ணெய். கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்கள் பார்க்கும்போதேவும். அந்த காஷ்மீர் சில்லி போட்டு அரைச்சதுனால, அந்த மட்டன் மசாலா எல்லாம் சேர்த்தனால இந்த பக்கோடா நல்லா கலராக இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாக போட்டு எடுத்தாச்சுங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிற நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. பாய், நன்றி, வணக்கம்.